ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பீம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய்ங்க. ஏற்கனவே 4 வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்க்கலனா நம்ம சேனலை கிளிக் பண்ணி வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 4 வீடியோவும் என்ன மாதிரி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்கனாக்கா, நம்ம ஊருக்கு போனால் நம்ம ஊர் மக்கள் என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்களோ அந்த பொருட்கள்லாம் நம்ம எங்கேயும் அலையாமல் ஈஸியாக வாங்கிக்கலாம். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இவங்களோட லொக்கேஷனையும் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரையும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படா அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. உங்கள்கிட்ட என்னப்பா இருக்குது?
நம்மகிட்ட வந்து மலையா டிஷர்ட்டு, பாவாடை
பார்க்கிங் டிக்கெட் கிளைம் பண்ணிக்கலாமா?
ம்
இது வந்து நிறைய இருக்குது டிசைன், நிறைய டிசைன்.
ம்
பாவாடை துணினா பாவாடை சட்டை, மலையா டிஷர்ட், ஃப்ராக்கு,
அப்படி இருக்கட்டும், செக் பண்ண சார்.
ம்
சுடிதார் மெட்டீரியல் எல்லாமே தைச்சிக்கலாம். நல்லா இருக்கும்.
ஆ சரி சார்.
அது 996ன்னா 985 ரூபா வாங்கிக்குவோம்.
நிறைய டிசைன் கலர்ஸ்லாம் நிறைய பேர்
ம்
400 இல்லை, இதான்
அதிகமாக வாங்கிட்டு போகிறது நம்மளுக்கு
இது சுடிதாரும் தைக்கலாம், பாவாடை தாவணியும் தைக்கலாம்.
கேட்டீங்க தரோம்.
பாவாடை தனியாக தைச்சிக்கலாம், சுடிதார் தைச்சிக்கலாம், ஃப்ராக் மாதிரி மலையா டிஷர்ட் தைக்கிறாங்க, அந்த மாதிரி தைக்கலாம்.
ஆ ஆமாம்.
இல்லை, அது முடிஞ்ச பண்ணி தருவோம்.
அந்த இது சிங்கப்பூர் மலேசியாவில் போடுற அந்த.
சிங்கப்பூர், மலேசியா, மலேசியா மலையா டிஷர்ட்னா மலேசியா மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் டிசைன்.
ஆ ஆ சரி சரி சரி.
இந்த மாதிரி பேக்கெலாம் இருக்குது நம்மகிட்ட.
அவ்வளோதானம்மா? அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்மகிட்ட இந்த மாதிரி லஞ்ச் பேக் இருக்குது,
இந்த புர்கா
ம்
இந்த மாதிரி பேக்கெல்லாம் இருக்குது.
மட்டும் தனி பைய
21 ரூபா
ஆ போட்டு தரேன்.
வெளியில்
சரி சரி.
இது 28 ரூபா வரும்.
ஆ
முருங்கா மட்டும் வேறு பையன்.
இல்லை அந்த மாதிரி பேக்கெலாம் இருக்குது, நிறைய இருக்குது.
பார்க்கலாம்.
நம்ம சட்டையெல்லாம் நிறைய இருக்குது.
ம் கொஞ்சம்.
பாட்டி சட்டை, சிங்கப்பூர் சட்டை நிறைய இருக்குது மேலே.
ம்
நல்லா
இந்த மாதிரி பேக்கெலாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பேக்கு, இந்த மாதிரி 23 ரூபா வரும்.
ம் அது சரி.
நல்ல ப்ரைஸ் தான்.
இந்த மாதிரி லஞ்ச் பேக்கு, இந்த
மொத்தமாக எடுத்தால் அதை
ம்
மாதிரி எம்ப்ராய்டரி போடுறதுக்கு
டோட்டல் ஏதாவது யூஸ் பண்ணி போயிட்டு
இங்கே தான் ஊருக்கு போகிறப்பெல்லாம் போகிறீங்களா?
யூஸ் பண்ணுறாங்க.
ஆ அது
ரோட்டில் போட்டு அப்படியே கூட்டு போய்ட்டு மாதிரி
சும்மா எமர்ஜென்சி
ஆ எல்லாத்தையும் அது உள்ளே வச்சுக்கலாம்.
எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம்.
ஆ மொபைலு, ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு, செருப்பு.
மொபைலு, ட்ரெஸ்ஸு, இந்த இதுக்கு உள்ளே வச்சுக்கலாம்.
அந்த அளவில் பேர்கன் பண்ணுற
ஆ
செப்பல்,
அளவில் வச்சுக்கலாம்.
ஆ
இதாவது சாப்பிட்றதுக்கு எல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். நிறைய இருக்குது.
சரி சரி. ஆ
இந்த மாதிரி கிளிப்பு இருக்குது.
முட்டை எவ்வளோ? 90, 90.
நம்ம லேடிஸ்க்கு குர்காவுக்கு கிளிப்பு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
நான் 155 அடிச்சிருக்கேன்.
ஓகே,
ஆ
இந்த மாதிரி டிசைன்லாம் நிறைய இருக்குது.
பில்லு
சரி சரி.
இது குர்த்தி, இது சேலைக்கும் யூஸ்
இந்த டேப்
இந்த எப்படி தானே
பண்ணிக்கலாம், வந்து
மேலே
தரேன்.
அபாயாக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
நிறைய இது இருக்குது. இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்குது நிறைய. இந்த மாதிரி ஹேர் பேண்டு,
பில்லு இருக்கு.
ம்
ஆ
இந்த ப்ளூ
சரி சரி.
நிறைய டிசைன் இருக்குது, நிறைய இருக்குது.
அது ஒன்று
மலேசியா பிஸ்கட் நிறையா இருக்குது.
ஆ
இந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று சால்ட்டு இருக்குது.
ம்
இது நிறைய பேர் சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ ம் ம்
க்ரீம் பிஸ்கட்டு இருக்குது. கேக்கு ஆறு வாங்க பாதாம் முந்திரி வறுத்து
நான் பண்ணுங்க.
வருது.
இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு மிட்டாய் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி காப்பி பிராண்டட் கூட இருக்குது. 21 ரூபா தான் நமக்கு.
ம்
இது 24 ரூபா வரும். சின்ன போட்டுங்க.
சரி சரி சரி.
கருப்பு கவுனி அரிசி நல்லா இருக்கும்.
கவுனி அரிசியும் கிடைக்கும்.
கவுனி அரிசி இருக்குது. அதுலேயே ஒயிட் இருக்குது.
ஆ ம் ம் நட்ஸ் ஐட்டமும் வச்சுருக்கீங்க.
ஒயிட் கவுனி நட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்காங்க.
ஆ ம்
ஏலக்காய், ஸ்ரீலங்கா பட்டை நல்லா இருக்கும். கொழுப்பு பட்டை,
ம்
பாதாம் சரி இருக்குது நம்ம
நோன்பு வருதுன்றதுனால இதெல்லாம் இறக்கி வச்சுருக்கீங்க.
பாதாம் சரி, சப்ஜா இது எல்லாமே இருக்குங்க.
ஆ ஆ சரி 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 சரி
நம்ம கடைக்கு நிறைய பேர் தேடி வர்றப்ப கஸ்டமர்.
சரி சரி சரி. இப்போ நோம்புக்கான ஐட்டம் எல்லாம் கிடைக்கும்.
நமக்கு எல்லா ஐட்டமும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
ஆ சரி சரி. என்ன செக்ஷன் பாய்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மகிட்ட ஆக்சைடு பெருசு இருக்குது. இந்த மாதிரி தலைவலிக்கு, கை காலுக்கு எல்லாத்துக்கும் கேட்கு.
சரி சரி சரி. ம் ம்
ஒமேகா இருக்குது. வயசானவங்களுக்கு இந்த ஐஸ் எல்லாத்துக்கும் கேட்கு, நல்லா இருக்கும்.
ம்
இந்த மாதிரி பேரட் ஆயில்
ம் இதெல்லாம் மக்கள் விரும்பி கேட்குறது.
எல்லாம் விரும்பி கேட்குறது வந்து அதிகமாக கேட்குறது வந்து நம்ம வயசானவங்களுக்கு இந்த மாதிரி கால் வலிக்கு அதிகமாக கேட்குறது.
ம்
இன்னொன்று மீசக்கார தைலம்னு சொல்லுவாங்க, இதுவும் அதிகமாக கேட்குறது.
ம்
இன்னொன்று வந்து டைகர் பாம்பு இருக்குது. டைகர் பாம்பு இதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது இருக்குது, லைட்டாக உள்ளது இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஆ சரிங்க. சரி சரி.
நான் அதிகமாக அடிக்கிறது வந்து நம்மகிட்ட ஸ்ட்ராங்காக உள்ளதை எடுப்பாங்க.
ஆ
இது வந்து சோப்பு தைலம், சிங்கப்பூர் தைலம்னு சொல்லுவாங்க.
ம்
அதிகமாக இது அதிகமாக விரும்பி எடுக்கிறாங்க கஸ்டமர் வந்து நம்மகிட்ட தேடி வந்து எடுக்கிறது.
ஆ ஆ பச்சை பெல்ட் இருக்கா?
பச்சை பெல்ட்டு இந்த இருக்குது பாருங்க.
ஆ
வயசானவங்க அந்த காலத்தில் போடுவாப்புல,
ம்
வயசான காலத்தில் எல்லாரும் போடுவாப்புல. இது நல்லாயிருக்கும். சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. பச்சை பெல்ட்
ம்
இந்தா இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது. அது இந்த மாதிரி சின்ன பிள்ளை பால் பாட்டிலாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது.
ஆ சென்ட் ஐட்டங்கள் இருக்குது.
அத்தரு சென்ட் ஐட்டம் ஃபுல்லாக நம்மகிட்ட நிறையா இருக்குது.
ம்
கவுண்டர் பெயின் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கவுண்டர் பெயின் இந்த பெயினுக்கு எல்லாத்துக்கும் கேட்குது. முட்டு வலி, கை கால், குதிகாலுக்கு. இது மூட்டாங்க மலேசியா, சிங்கப்பூர்.
ம்
இது நல்லா இருக்கும் அதிகமாக. இது வந்து உங்களுக்கு இது ஒன்று இருக்குது, சோப்பு ஒன்று இருக்குது, பச்சை ஒன்று. சோப்பு வந்து அதிகமாக ஸ்ட்ராங்காக உள்ளது, இது மீடியமாக உள்ளது.
ம் சரி சரி.
வேறு இந்த மேக்கப் செட்லாம் இருக்குது.
ஆ
கல்யாண பொண்ணுக்கு நிறைய கொடுக்கலாம். அது அந்த மாதிரி இருக்குது. 65 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, 42 எல்லா ரேட்லேயும் இருக்குது நமக்கு.
ம் சரி சரி
இது 10 ரூபாயிலேருந்து அப்படியே ஃபுல்லாக எல்லாம் 65 வரைக்கும் இருக்குது.
சரி சரி. ஓ
அது அப்படியே வாங்க, வந்து பாருங்கள், நிறைய சட்டை இருக்குது நம்மகிட்ட.
ஆ.
அப்படியே அப்படியே இந்த மாதிரி டிசைனு.
ம்.
இது வந்து தாய்லாந்து நம்மளாம் தயார் பண்ணுறது.
ஆ சரி.
அப்படி அப்படியே மேலே இந்த மாதிரி செப்பல் இருக்குது நம்மகிட்ட.
ஆ ஆ. சரி சரி சரி.
வயசானவங்க இந்த குதிக்காலுக்கு இந்த வலிக்குன்னு சொல்கிறாள் செருப்பு அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ அதெல்லாம் இருக்குது. சரி சரி.
அப்படி மேலே நம்மகிட்ட தாய்லாந்து இது சட்டை எல்லாமே இது எல்லாமே நம்மளாக தயார் பண்ணுறது.
ஆ. அது சரி. உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக வர்றது.
ஸ்பெஷலாக வர்றது நம்மகிட்ட நிறைய பேர் எடுக்கிறப்ப.
ஆ ஆ. நீங்களே ஆர்டர் பண்ணி வர்றது இதெல்லாம்.
ஆமாம், இந்த ஒரு கால் வலிக்கு மெடிக்கல் செப்பல் இது எல்லாமே அது.
அது மாதிரி கால்வரி செருப்பும் வச்சுருக்கீங்க. ஆ.
இது வந்து உம்ப்ரா செப்பல், உம்ப்ராவுக்கு போட்டு போகிறாங்கல்ல அந்த மாதிரி செப்பல்.
ஆ. ஆ. ம்.
நம்மகிட்ட பாய் இருக்குது தாய்லாந்து.
சரி சரி சரி.
டபுள் இருக்குது, சிங்கிள் இருக்குது, ட்ரிபிள் இருக்குது, 3 சைஸுமே இருக்குது நம்மகிட்ட.
ம். ம்.
தாய்லாந்து நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்ல குவாலிட்டி.
சரி சரி சரி. ஆ.
அப்படி உள்ள இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி பெல்ட்டெல்லாம் இருக்குது.
ம்.
அப்படி உள்ள
சரி.
இந்த மாதிரி ராக் சட்டை வயசானவங்க போடுவாங்கல்ல அந்த காலத்தில் உள்ள சட்டை, மார்ட்டின் சட்டை, ராக் சட்டை, கசினி.
ம். அது சரி. இப்பயும் இதை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
இந்த மார்ட்டின் வாங்கிட்டு போகிறாப்புல நிறைய பேர் நம்மகிட்ட தேடி வர்றாப்புல. அது அதிகமாக வர்றது நம்மகிட்ட தான் வர்றாப்புல கஸ்டமர்.
அது சரி. ஆ ஆ.
வேறு யாரும் அதிகமாக வர்றது இல்லை.
அது சரி சரி.
வயசானவங்க வந்து இந்த மாதிரி சட்டை தான் அதிகமாக போகிறது.
ஆ.
இந்த இருக்குது மார்ட்டின், மாட்டு சட்டை தான் அதிகமாக போகிறது.
மார்ட்டின் சட்டை. ஆ. இது சிங்கப்பூர் சட்டை.
சிங்கப்பூர் சட்டை, மார்ட்டினு, ராக்கு, கசினி எல்லாமே சிங்கப்பூர் சட்டை தான் வாங்குவாங்க.
ஆ. அது சரி அது சரி. ஆ.
இந்த மாதிரி நம்மகிட்ட சட்டை பிட்டு இருக்குது.
ஆ தச்சியும் தருவீங்களா இல்லை தையல் இருக்காங்களா?
தச்சு நம்ம வெட்டி கொடுப்போம்.
ஆ.
தச்சுக்கிறோப்பில் தனியாக.
சரி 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 சரி.
அவன் துற வெட்டி கொடுத்துருவோம். அதுக்கு தடவை போய் தச்சுக்கிறோப்பில் நம்ம துற.
ஆ. சரி சரி.
இந்த இருக்குல்ல இந்த மாதிரி சட்டை ஒயிட்டு இருக்குது, கலர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி கதர் சட்டை. ஆ.
நிறைய டிசைன் இருக்குது நம்மகிட்ட.
சரி சரி சரி.
நம்ம டிஷர்ட்டு எல்லாமே இருக்குது. அப்படி
ம்.
நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது நம்மகிட்ட. பேண்ட்டு
ம்.
அந்த காலத்தில் நம்ம பேண்ட்னா நிறைய பேர் வாங்கிட்டு போகல. இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம்
ம்.
அதிகமாக எடுக்கிறது வந்து நம்மகிட்ட மாட்டின்னு ராக்கு அதிகமாக போகிறது.
சரி சரி சரி.
மாட்டின் ராக்கு தான் அதிகமாக போகும்.
ம் ம்.
இந்த மாதிரி தான் போகும்.
எல்லா கலர்லேயும் வச்சுருக்கீங்க.
எல்லா இதுவும் வச்சுக்கிறோம். கலர் அப்படியே வாங்க ஃபுல்லாக இதாக இருக்குல்ல, அப்படியே ஃபுல்லாக எல்லாமே கலர் இதாக இருக்கு பாருங்க.
ம். ம்.
நம்ம இப்போ பார்த்தோம்ல அந்த இது ஒயிட்டில் அந்த கலர், இந்த மாதிரி கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது.
ம். சரி சரி. ம்.
அதுக்கு தோற சைஸ் நம்மளோட சைஸ் எல்லா சைஸும் இருக்குது.
சரி சரி சரி. ஆஃபு ஃபுல் ரெண்டும் இருக்குது.
ஆஃபு ஃபுல்லு இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ஆ. சரி சரி சரி.
போத்து எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ம்.
வாங்கிட்டு போவாப்புல நிறைய இருக்குது டிசைன்.
ம். இதெல்லாம் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் கொடுப்பீங்க. எல்லாம் சீப்பானது தான்.
எல்லாம் சீப்பர் ரேட்டு தான் நம்மகிட்ட. 21 ரூபா.
ஆ.
மற்ற இடத்துல விட நம்மகிட்ட ரேட் கொஞ்சம் கம்மி தான் நம்மகிட்ட எல்லாம்.
கம்மியாக தான் இருக்கும். சரி சரி சரி.
நம்ம தேடி வர்றாப்புல கஸ்டமர் நம்மகிட்ட நிறைய.
ஆ.
என்ன வச்சுருக்கீங்க?
நான் அதையும் காட்டுறேன். இந்த மாதிரி டவல்லாம் இருக்கு நம்மகிட்ட.
ம்.
லேடிஸுக்கு தலை தொடச்சா இந்த மாதிரி கட்டிக்கிறோம். அந்த மாதிரி ஒயிட்டு கலர் இருக்குது, அதில் ஒயிட்டு இருக்குது.
சரி சரி. ஆ, குட் மார்னிங் தேவையில்ல.
இந்த தேங்காய் பூ துண்டும்பாங்களே அதானே?
நான் தேங்காய் டவல்னு சொல்கிறாங்கல்ல, குட் மார்னிங் டவலுன்ட்டு, அதில் ஒயிட்டு இருக்குது, அதில் கலர் இருக்குது நம்மகிட்ட.
குட் மார்னிங் சொல்லுவாங்க. ஆமாம். ம் ம். சரி சரி சரி.
அது அப்படி ஒயிட்டு கலரு.
ஆ
இந்த மாதிரி பேபி செட்டு, இந்த சின்ன பிறந்த பிள்ளைக்கு
ஆ. கிஃப்டாக கொடுங்க.
இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல் இருக்குது நம்மகிட்ட. இந்த மாதிரி நைட்டிலாம் இந்த மாதிரி ஒன் nighty, காட்டன் நைட்டி, பனியன் டைப்பு ரெண்டுமே வச்சுக்கிறோம்.
சரி சார். ஆ. ம். ஆ, ரெண்டுமே வச்சுருக்கீங்க. ம்.
நம்மகிட்ட சீப் ரேட்டு தான் நம்மகிட்ட எல்லாம்.
ஆ.
ஒன் is branded, நம்ம ஒரிஜினல் நம்மகிட்ட.
சரி சரி சரி.
இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் 100% காட்டனு, ரஜ சில்க்கு நல்லா இருக்கும்.
ம் ம்.
இந்த மாதிரி யோனா செட்டு, அந்த பிள்ளைகளுக்கு எடுக்கிறாங்கல்ல பிறந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி எடுக்கிறாங்க.
பிறந்த குழந்தைங்களுக்கு. சரி சரி. இங்கேயும் கிடைக்குது.
இங்கே இது வந்து சிங்கப்பூர் இங்கே இருக்குது, எல்லாமே இங்கேயே இருக்குது நம்மகிட்ட.
ஊரில் கிடைக்கணும்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது, இங்கேயும் இருக்குது. ஆ
சீப் ரேட்டு தான் எல்லாமே நம்மகிட்ட இங்கேயே இருக்குது.
ஆ
அப்படி ஒன்று. இந்த மாதிரி வலை பண்ணி பிறந்த பிள்ளைங்க 8 வயசு 9 வயசு வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ. எல்லாம் கலராக இருக்குது.
எல்லா கலரும் இருக்குது, 4 கலர் இருக்குது மொத்தம்.
ம்.
பச்சை,
ஆ.
ப்ளூ இருக்குது, இல்லை ஃபஸ்ட்டு இது ப்ளூ கலர் இருக்குது.
ம்.
மொத்தம் 4 கலர் இருக்குது நம்மகிட்ட.
அது சரி. ஆ.
ரோஸு, பச்சை, ப்ளூ, மஞ்சள், 4 கலரு.
சரி சரி சரி. ஆ
பிறந்த பிள்ளைலேருந்து 8 வயசு 9 வயசு. இது வந்து நம்மளுக்கு வயசானவங்க போடுறாங்கல்ல, இதில் எல்லா சைஸும் இருக்குது.
ஆ. வலை பண்ணின்னு.
அதில் வலை பண்ணி கொரக்கடையில் பிராண்டட் ஒரிஜினல் சிங்கப்பூர்.
ம். சரி சரி சரி.
அதில் சாதா ரிப்பு, அதில் டைகர் இருக்குது.
ம். கை வச்சு பண்ணினும் இருக்குது.
கை வச்சது வந்து நம்மகிட்ட கிப்ஸ் இருக்குது, வைக்கிங் இருக்குது. இது வந்து சாதா தான் வரும் நம்ம.
சரி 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 சரி.
இது டைகரில் வலை, இன்னொன்று அது அதில் ரிப்பு,
ஆ. அது சரி.
இன்னொன்று இது மாதிரி வலை இருக்குது, அதில் கலரு
கலர்ஸ். ஆ, குறக்கடை இல்லை.
கொரக்கடையில் வலை கலரு.
ம்
அதே மாதிரி டைகரும் இருக்குது. அது எடுத்துக்கணும். இந்த மாதிரி கலர் இருக்குது டைகரு, நல்லா இருக்கும் டிசைன்.
ம் ம்.
நம்மகிட்ட கையில் நிறைய இருக்குது.
ஆ ஆ.
144 கிப்ஸு
எல்லா பிராண்டு கையிலையும் வச்சுருக்கீங்க.
எல்லா கையிலும் வச்சுக்கிறோம் நம்ம. எல்லா பிராண்டும் இருக்குது. உலாமா இந்த இருக்குல்ல, உலாமா பிளெயினு, இது கிப்ஸு 999 இந்த இருக்குல்ல, அது வயசானவங்க கை.
ஆ. சரி சரி. ஆ. இந்தோனேஷியா கையில்.
இது சிங்கப்பூர் கையிலையும் சொல்லுவாங்க, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேசியா கைலி நல்லாயிருக்கும்.
இந்தோனேஷியா கையில். ஆ ம்.
சூப்பர் டிசைன் இது நல்லாயிருக்கும். நிறையா பேர் வாங்கிட்டு போகிறாப்புல.
சரி சரி சரி.
நம்மகிட்ட இதை வாங்கிட்டு போய் அங்கே துபாய் கைலின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாப்புல நிறைய பேர்.
ஆ. கொடுத்துறேன். சரி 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 சரி.
இந்த மாதிரி இந்தோனேசியா கையிலே இருக்குது. இந்த மாதிரி இருக்குது.
ம். கலர் கைலி.
இதில் கலர் கைலி டிசைன் டிசைனாக இருக்குது, நல்லாயிருக்கும்.
ம்
இது ஒன் சைடு டிசைன் வரும், மற்ற எல்லாம் ப்ளெயினாக வரும்.
ம். பிளாக். ஆ.
விலை கூட உள்ளதும் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி டிசைன் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
சரி சரி.